ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 9:45. வந்து இன்றைக்கி புதன்கிழமை, ஜனவரி 1. எல்லாருக்கும் wish you happy new year. எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் இன்றைக்கி தோசை தான். அதான் எப்பவுமே தெரியல, நம்மளுக்கு தோசை மாவு தான், எல்லாருக்குமே அப்படி தான். இப்போ தோசையும் அது கூட வந்துட்டு நம்ம இந்த சட்னி தான் பண்ணியிருக்கோம். வெள்ளி சட்னி பண்ணியிருக்கோம். வெள்ளி சட்னி சூப்பராக இருக்கும். அது எள்ளு, தனியா, வெங்காயம் எல்லாம் வச்சு. இது வந்து ஆல்ரெடி நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் போடலை. ஓகேங்களா? நம்மளோட தோசாவை எடுத்து அப்படி வச்சுக்குவோம். இந்த நல்லா கம கம கமன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கம கம சாம்பார் மாதிரி கம கம சட்னி செம்மையாக இருக்கும் இந்த சட்னி. நான் அந்த லிங்க்கு தரேன், ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள். நல்ல ஒரு மொறு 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 தோசையும் சட்னியும் சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது. சட்னி நிறைய போட்டு வந்துட்டேன் நான். நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாக, ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி நம்ம என்ன குழம்பு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்ன கிழங்கு அப்படிங்கிறது. பிடிகரணை இப்படி இருக்கும் இல்லையா? நான் அதை முழுசாக காட்ட மறந்துட்டேன். அதை வந்து தோல் சீவிட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பிடி, ஒரு பெரிய தக்காளி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து 2 துண்டு கிளிச்ச கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். வந்து போட்டு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். மண் சட்டியில் மணக்க மணக்க கருவாட்டு குழம்பு தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஆயில் விட்டுக்கலாம். எப்பவும் போல் வெந்தயம், சீரகம், கடுகு நான் போடலை, ஏன்னா இந்த வடகத்தையே போட்டுக்கிறேன். வெங்காய வடகம் வீட்டில் போட்டது. கடுகு போட்டால் ரொம்ப கசப்பு, இதுலேயும் கடுகு இருக்குது, அதனால் போடலை. பொரியட்டும். இப்போ கடுகெல்லாம் தாளிப்பெல்லாம் பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன் இந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்து வச்சிடலாம். நான் எல்லாம் மொத்தமாக தான் சேர்க்குறேன். கருவாட்டு குழம்பு எப்படி வச்சாலுமே நல்லா தான் இருக்கும். அது கருவாட்டு குழம்பு செய்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த கிழங்கெல்லாம் கொஞ்சம் வேகணும், அதனால் முன்னாடி சேர்த்துடலாம். இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வதக்கு வதக்கிட்டு லேசாக வதக்கி விட்டுருக்கேன். வந்து மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா கிழங்கு இருக்குது, அதனால். தனியா பவுடர் ஒரு ஸ்பூன். இதில் வந்து தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன்.
சட்டியில் வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வெறுமனே கிழங்கு மட்டும் தான் நான் போடுறேன். நிறைய கிழங்கு போட்டேன், அது வேஸ்ட் ஆகுதுன்னுட்டு. ஏன்னா அது நல்லது பைல்ஸுக்கு, அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே அப்படின்னு போட்டுட்டேன். நான் சாப்பிட்லாம் அப்படின்னு. இது 2 நாளைக்கு எனக்கு வச்சு சாப்பிடுவேன் குழம்ப. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சு நம்ம கிழங்கு வேக விடணும். அதுக்கு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இந்த அளவுக்கு போடுறோம். இதே இதுக்கு அதிகம்தான் பார்ப்போம். நல்லா கிழங்கு வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். மூடி வைக்கலாம். இங்கே வந்து நம்ம இந்த கிழங்கு கொஞ்சம் வாய்க்கு காய்க்கெல்லாம் கூட பிடுங்குது கட் பண்ணது, அதனால் அரை வேக்காடு வெந்திருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்திருக்குது. இப்போ நான் அது கூட என்ன பண்ண போகிறேன், இந்த புளியை சேர்த்துடலான்னு பார்க்குறேன். அப்போ தான் வந்து அதில் புளி ஊறினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி புளி தான் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஒரு முட்டையை வேகிறதுக்காக நான் அதிலே கழுவிட்டு சேர்த்துட்டேன். கூடவே வெந்துடும்னு எனக்காக மூடி வைப்போம், கிழங்கு வேகட்டும். இப்போ வந்துட்டு கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அப்படியே கத்தியில் போட்டு பார்ப்போம். வெந்துடுச்சு, நல்லா தெரியுதா? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு இந்த கருவாடு எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். கொஞ்சம் லைட்டாக மூடி இப்போ வந்து கருவாடு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. போதும். மண் சட்டி நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுலேயே அது நல்லா சுண்டி வந்துடும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான கிளிச்ச மீன். அதுக்கு அடுத்து வந்து இந்த புடிகரணை போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மூடி வச்சிடலாம். ஊற ஊற தான் இந்த கிழங்கு நல்லாயிருக்கும் மறுநாள் சாப்பிட்றப்போ. அதனால தான் நான் நிறைய வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஸ்டவ் நிறுத்திட்டேன். அப்புறம் என்ன சமையல் பண்ணிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே சாதம் வந்து வெந்துட்டுருக்கு, அதான் வச்சேன் கடைசியில். இங்கே வந்து ரசம் பண்ணிட்டுருக்கேன், மிளகு சீரகம் போட்டு அது இருக்குது. அடுத்து இங்கே வந்து வத்தல் இருக்குது பொரிச்சு வச்சு.